நீங்கள் போய் பார்த்துருக்க வேணாவா, பேசியிருக்க வேணாவா, நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்கவே வந்து லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அப்படியே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அப்போ அந்த வீடியோ வைரல், இப்போ அந்த வீடியோ வைரல். ஒரு சம்பவம் இல்லை, இது வந்து 25வது சம்பவம். இதுக்கு முன்னாடி அஜித்குமாருக்கு முன்னாடி 24 பேர் வந்து இறந்துருக்காங்க. இந்த 24 பேருக்கும் எத்தனை திரைப்பிரபலம் வாய் திறந்திருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படின்னு ஆமா, சின்னவரோட முடிவு இல்லாம எதுவுமே இங்க நடக்காது சினிமால.
அந்த சின்னவர் தானே?
அந்த சின்னவர் இப்ப இருக்க சின்னவரும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு போக்கை தான் கையில எடுக்கிறாரு அப்படின்ற விஷயங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே.
எந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக காவல்துறைன்னு போட்டு சட்டம் ஒழுங்குன்னு போட்டு நம்ம எல்லாம் பாதுகாப்பா மல்டி லெவல்ல போட்டு உளவுத்துறை வரைக்கும் நம்ம வச்சிருக்கோமோ, அந்த மக்களுக்கு அந்த வேலியே பயிலும் என்ற கதையா அந்த மக்களை காவல்துறையை அடிச்சு கொள்ளுது. ஜனங்களுக்கு பொலிட்டிக்கல் கிளாரிட்டின்னு ஒன்று இருக்கு. சினிமா ஃபேம் மட்டுமே போதாது. சினிமா ஃபேம்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி தான். அந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல நீங்க நின்னா ட்ரெயின் ஏறணுமோ அந்த இடத்துல தான் நீங்க போய் நிற்கணும். அப்போ நடிகர்கள் பணத்திற்காக தான் நடிக்கிறாங்கன்றது நல்லா முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 1000 கோடி ரூபாய் விட்டு வந்தாங்க, 200 கோடி ரூபாய் விட்டு வந்தாங்க, நான் இதுக்கப்புறமா வந்து மக்கள் பணி மட்டும் தான் செய்ய போறேன், இதுதான் என் கடைசி படம், நான் படமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் நவீன்.
ஏடிஎம்கேயோட ஆட்சியில் வந்து சாத்தான்குளத்தில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அங்கே பெனிக்ஸ் அண்ட் ஜெயராஜ் அப்படின்னு 2 பேர் lockup death ஆனாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ கிரியேட் பண்ணிச்சு. தமிழ் சினிமாவில் இருக்க ஒட்டுமொத்த நடிகர்களுமே அது வந்து அது கண்டனம் தெரிவித்தாங்க. எல்லா ட்விட்டர் அறிக்கையாக இருக்கட்டும், இல்லை வந்து கண்டனங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் பெரும் அளவில் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ திருப்புவனத்தில் நடந்திருக்கு. ajithkumar அப்படின்ற ஒரு இளைஞரை வந்து lockup death பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ கொந்தளிச்ச எந்த ஒரு நடிகர் நடிகைகளுமே இப்போ ஏன் வாயை திறக்கல?
நல்ல ஒரு கேள்வி. அப்போ கொந்தளிச்ச நடிகர்கள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக பேசுனது. அப்போ எதிர்கட்சியாக இருந்தது திமுக. குறிப்பாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா admk ஐடிவி வந்து ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆ ராஜா, திமுகவோட பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆ ராஜா வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். நீங்கள் போய் பார்த்துருக்க வேணாவா, பேசியிருக்க வேணாவா, நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்கவே வந்து லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அப்படியே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அப்போ அந்த வீடியோ வைரல், இப்போ அந்த வீடியோ வைரல். இப்போ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவரான முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எதிராகவே அந்த வீடியோவை வந்து admk ஐடிவிங்க ராஜா பேசுனதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. ஃபெலிக்ஸ் ஜெயராஜ், மீன் அந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா டைம்ல கடை திறந்து வச்சிருந்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது. அப்போ இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர்னு ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்வால்வ் ஆகுறாரு. அப்புறம் அவருக்கு டிஎஸ்பி ப்ரொமோஷன் வந்து admk பீரியட்ல கொடுக்கப்பட்டதுமே ஒரு சர்ச்சையாக இருந்துச்சு. இந்த ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டே, மீன் இந்த ஒரு கேஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசு இந்த மாதிரி விஷயங்கள் தலையிடவே இல்லை. மதுரை ஹைகோர்ட் தான் சூ மோட்டோ கேஸ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுது. சிபிஐக்கான போவிங்குமே அதை தான் கொடுக்குது. நாங்கள் வந்து அதை கொடுத்தோமே, நீங்கள் ஏன் கொடுக்கல, ஐ மீன் சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டு திமுக உள்ளிட்ட கட்சிகள் பேசிட்டே இருந்துச்சு. ஆனால் மதுரை ஹைகோர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ப்ரோபிங் வந்து சிபிஐ கிட்ட மாற்றணும் அப்படின்னு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
சரி, சிபிஐ கிட்ட போனால் தீர்வு கிடைச்சிருமா அப்படின்றத தாண்டி நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடிகர்கள் அப்போ பேசினாங்களே இப்போ ஏன் பேசலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீடர்ஸோட வேல்யூ அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி மாதிரி ஒரு சிஎம் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசினாங்க. இப்போது சூர்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் பொங்குவார். ஜேபிஎம் படம் பார்த்துருப்போம். அப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்னால் தூங்கவே முடியலங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தார். இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் அவரோட ஆட்சி காலத்தில் ஒரு சம்பவம் இல்லை, இது வந்து 25வது சம்பவம். இதுக்கு முன்னாடி அஜித்குமாருக்கு முன்னாடி 24 பேர் வந்து இறந்துருக்காங்க. இந்த 24 பேருக்கும் எத்தனை திரைப்பிரபலம் வாய் திறந்திருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படின்னா திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக வந்து ஒரு அரசியல் ஆசனை இருக்கும். அதனால லாங் டேர்ம் கோல்ன்ற கணக்கு அது. ரொம்ப நாள் நடிச்சுட்டு கடைசியாக அரசியலுக்கு வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதை பல இடங்கள்ல ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பல நடிகர்கள் அரசியல் கட்சியில் இருக்காங்க. அரசியல் கட்சிகளை சார்ந்து தான் அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க. அரசியல் கட்சிகளும் நடிகர்களை பயன்படுத்திக் கொள்கிறது அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ரீசெண்டாக பிரகாஷ் ராஜ் அவர்களோட இன்டர்வியூ எல்லாமே நான் நிறைய பார்த்துருப்போம். dmk ஃபேவராக பேசியிருப்பாரு. சேகர் பாபு அவர்கள் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பற்றி சொல்லுங்க, நல்லா ஆட்சின்னு சொல்லுங்க, அந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து நான் ப்ரெஸ் மீட்லேயே பார்த்துருக்கோம்.
ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு இருக்காரு.
சரி, ஓகே, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு கேட்டால் இதெல்லாம் ப்ரொமோஷனல் ஒர்க். எல்லா கட்சியும் எல்லா இடங்களிலும் எல்லா இடத்துலையும் இதை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
சரி, ஒரு
நம்ம ஊரா நம்ம ஊர் மட்டுமான்னு கேட்டால் உலக அளவில் நடந்துகிட்டே தான் இருக்குது. குறிப்பாக இப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து இந்த உக்ரைனோட அதிபர் வந்தோன்னா முன்னால் வந்து மீடியா ஃபேம் தான். இந்த மாதிரி பல இடங்கள் நடந்திருக்கு. சினிமாக்காரங்க அமெரிக்கா அரசியல் உட்பட பல இடங்கள்ல இது பண்ணியிருக்காங்க. அர்னால் அவருமே ஒரு மாகாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் பொறுப்பில் இருந்தவர்.
ஓகே.
சரி, ஓகே, அரசியல் பிரபலங்கள்லாம் லாங் டேர்ம் கோலுக்காக அதை பேசுகிறாங்கன்னு தாண்டி அப்படின்னா அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட தேவைகள், தனிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அவங்களோட கருத்தியல் சார்ந்த விஷயங்கள். இப்போ கட்சிக்காரங்களாம் வந்து நடிகர்லாம் வந்து கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு நல்லது பண்ண வரணும்னாலுமே பல பேர் சொல்ற விஷயம்னு பார்த்தீங்கன்னா காசை காப்பாற்றிக்க தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்றது மறைமுகமாக அது ஒரு பக்கமான உண்மைதான். சரி, இதில் வந்து அப்போ பேசினவங்களாம் இப்போ ஏன் பேசலை அப்படின்ற ஒரு கேள்வி நல்ல கேள்வி. இப்போ அப்போ தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகள்லாம் பொங்கி பேசிட்டு இருந்த சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலே இல்லை, போய் மும்பையில் செட்டில் ஆயிட்டார். எனக்கும் இந்த ஊர் வானாண்டாயப்பா, எது வந்தாலும் ஏன் தலையை போட்டு உருட்டுறீங்க, என் படத்தை ஓட ஓடாம பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு சொல்ல ஆரம்பிச்சாரு. ஜேபிஎம் படத்துக்கு அப்புறமா அந்த டேரக்டருக்குமே எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்துச்சு. ஜேபிஎம் படத்தில் ஒரு சில விஷயங்கள் தவறான குறியீடுகளாக வைக்கப்பட்டு அது பெருவாரியா இருக்க ஒரு சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கோபத்துக்கு ஏற்படுத்திருந்துச்சு. இப்போ ரஜினி அவர்கள் சரி, அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரஜினியை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு வேட்டையன்னு சொல்லிட்டு அந்த படத்துலையுமே ரிஃப்ளெக்ட் ஆகுது.
பாமகன்னு டைரக்டாவே சொல்லிடலாம்.
புரியுதா? இவங்க ஏன் பேசுறாங்க அப்படின்னா ஒரு சமூகம் சார்ந்த விஷயங்கள் அப்புறம் மக்கள் கிட்ட பெருவாரியா கொண்டு போய் சேர்க்கணும். இதே சூர்யா அவர்கள் எதற்கும் துணிந்தவன் சொல்லிட்டு இந்த பொள்ளாச்சி கேஸை பேஸ் பண்ண மாதிரி சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாரு.
பேச
அதுவும் பெருசா வந்து மூவ் ஆகல.
போல.
இதுல மறைமுகமா சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி தரப்புல இருக்க இந்த சினிமா சார்ந்த தொழில்கள் தான். ஓகேவா? ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் சினிமா அவங்க கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. ஒரு காலத்துல எம்ஜிஆரை சொல்லுவாங்க, எம்ஜிஆர் தான் வந்து சினிமா துறையிலே கையில வச்சுட்டு இருந்தாரு. யார் படம் ரிலீஸ் ஆகணும், என்ன ஆகணும், எவ்வளோக்கு பிஸ்னஸ் ஆகணுன்றது முதற்கொண்டு எம்ஜிஆர் முடிவு பண்ணுவாருன்ற மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு சில பேர் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம்.
நம்ம கிட்ட பேசினா பல பேர் வந்து அதை சொல்லியிருக்காங்க, அதை அக்னாலஜ்மே பண்ணியிருக்காங்க. ஆமா, சின்னவரோட முடிவு இல்லாம எதுவுமே அங்க நடக்காது சினிமால.
அந்த சின்னவர் தானே?
அந்த சின்னவர் இப்ப இருக்க சின்னவரும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு போக்கை தான் கையில எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே.
மறைமுகமாவே விஜய் உட்பட பல பேரோட படங்கள் வந்து பல சிக்கல்களை சந்திக்கிறதுக்கான காரணமே அதுதான் அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்றாங்க. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நம்ம
இல்ல அதுதான் நம்ம நேத்தே பேசியிருந்தோம், விஜய் இன்னும் மக்களை சந்திக்கணும், களத்துக்கு போகணும் அப்படின்ட்டு. நேத்து வந்து அஜித் அவரோட வீட்டுக்கு போய் விஜய் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு.
எந்த அஜித்னு சொல்றேங்க, அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி போட்டு ஷார்ட்ஸ் ஆக்கிட்ட போறாங்க.
<laughs> ஓகே ஓகே. திருப்புவனம்ல இருந்த அந்த எஸ் நிதி உதவியும் கொடுத்துருக்காரு.
இப்ப சமீபத்துல இருந்த லாக்அவுட்ல இருந்த அந்த அஜித்குமாரோட வீட்டுக்கு
எல்லா தலைவருமே பேசினாங்க. ஸ்டாலின் உட்பட, ஸ்டாலின் வந்து போன்ல பேசினாரு. எல்லா தலைவருமே அறிக்கை கொடுத்தாங்க. பட் விஜய் நேர்ல போய் பண்ண ஒரு விஷயம் வந்து நேத்து ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலுமே செம வைரலா போயிருந்துச்சு. பாரு எங்க தலைவர் வந்து நேரா போய் களத்துல நிக்கிறாரு, மத்தவங்கள மாதிரி இல்ல அப்படின்ட்டு. இது ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியா இல்ல இல்ல விஜய் வந்து இதை ரொம்ப நாளாவே பண்ணிட்டு இருக்காரு. அனிதா விஷயமா இருக்கட்டும், துப்பாக்கி சூடா இருக்கட்டும், எல்லாருமே நேர்ல போயிட்டு பண்ணாரு.
தூத்துக்குடி
இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இல்லை அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். இது ஆக்சுவலி it's political strategy தான். ஆனால் இது ஒரு நல்ல விஷயம். இதே மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஆனால் விஜய் அதை எல்லாத்துக்குமே பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இந்த மாநாடு நடந்துச்சுல போன அக்டோபர்ல, அந்த மாநாடு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் கிட்டத்தட்ட மாநாட்டுக்கு வந்தவங்க இறந்து போயிருந்தாங்க. அதில் ஒரு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன் திருச்சி பக்கத்தில், அவர் வந்து கட்சிக்காக நிறையா உழைச்சவர். ஆனால் விஜய் வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இரங்கலோ ஒரு இது மௌனாஞ்சலி கூட செலுத்தலை, அந்த சார்ந்த ஒரு அறிக்கை கூட விடலை அப்படின்னு மறுநாள் வந்து அவங்க குடும்பத்தினர் பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியுமே இப்போ எடுத்து dmk ஐடிஎம் வந்து பரபரப்பாக வந்து பரப்பிட்டு இருக்காங்க. எல்லா டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக எல்லா மாநாடுகளும் முடிஞ்சப்போ அந்த கட்சியோட முக்கியமான நபர்கள், கட்சியோட முக்கியமான நபர்கள்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொல்லுவாங்க, தம்பிங்களா பார்த்து போங்க, நீங்க எல்லாம் பத்திரமா வீடு போய் சேர்றதுல தான் நான் அப்பதான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி சம்பிரதாயம்னு ஒரு சில பேர் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணாங்க.
ஒரு சம்பிரதாயத்துக்காக எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் தான்.
அந்த மாதிரி ஒரு சில துக்க நிகழ்வுகள் நடக்கும், உடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துக்கத்துல பங்கெடுத்துக்கிற அரசியல் தலைவர்களும் இருக்காங்க. குறிப்பா அன்புமணி, திருமாவளவன் உட்பட அதெல்லாமே ரெகுலராக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. மாட்டுக்கிறதுல இந்த மாதிரி விஷயங்களை விஜயும் பழகிக்கணும். அந்த அவர்களை இவர்களே பாலிடிக்ஸ்லாம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னவர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது நல்ல விஷயம் தான். ஆனா இதை ப்ராப்பரா அவர் அட்ரஸ் பண்ணாரா? அந்த இடத்துல நின்று போனாரு, மீட் பண்ணாரு, சைலண்டா போனாரு, சைலண்டா வந்தாருன்றதை தாண்டி அது என்ன பிரச்சனை, யார் பாதிக்கப்பட்டிருக்கா, அரசு என்ன பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தா.
அறிக்கை கொடுத்துட்டாரே ப்ரோ.
என்ன ப்ரோ அறிக்கை அவரு எழுதினாரா? அவர் ஆட்டோகிராஃப் மட்டும் தான் இருந்துச்சு.
ஓகே, பட் வந்து அவர் பேர்ல வந்து அறிக்கை தானே அது. ஸோ அதுல கிளியரா சொல்லியிருந்தாருல்ல அவரு.
அவர் பேர் யாரோ என்னவோ எழுதிட்டு இப்படிக்கு நவீன்னு போட்டா நீங்க ஒத்துப்பீங்களா என்ன?
பட் அவர் அக்னாலஜ்மெண்ட் எல்லாமே அது வெளில வரும்.
ஒரு அக்னாலஜ்மெண்ட் இல்லை அப்படின்றத நான் சொல்லலை. அக்னாலஜ்மெண்ட் இருந்துச்சா இல்லையா, அதான் ஜான் ஆரோக்கியசாமி ரெடி பண்ணாரா, சிடிஎன் நிர்மல்குமார் ரெடி பண்ணாரா, ஆதவ் அர்ஜுனா ரெடி பண்ணாரா, அப்பார்ட் ஃப்ரம் that நேரில் போய் நீ மீட் பண்ணுற, அவங்க குடும்பத்தில் பேசுகிற அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அது என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்லணும். இது மாதிரி பிரச்சனை இதுக்கு முன்னாடி 24 பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கு அரசு என்ன முடிவு எடுத்திருக்கு, சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க, அந்த போலீஸ்காரங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா, இல்லை அந்த உயர் அதிகாரி யாருன்ற ஒரு கேள்வி இருக்கு தெரியுமா?
ஸோ விஜய் மாதிரியான ஒரு பவர்ஃபுல் லீடர்
அந்த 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 தனிப்படை எந்த உயரதிகாரிகள் இருந்துச்சு, அந்த உயரதிகாரி ஏன் நீங்க எதுவும் சஸ்பெண்ட் பண்ணல, யாருன்ற பேர் ஏன் வரமாட்டேங்குது, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே பண மோசடி வழக்கு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் விஜய் தான் ரைஸ் பண்ணணும். ஆஸ் ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படின்னு இவர் கிளைம் பண்ணிக்கிறப்போ இது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும். ஆனால் டிவிகே தொண்டர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மன்னர் தலைவர்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபேஸ் ஆஃப் வச்சுட்டு ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃபோனில் பேசுறதும், எடப்பாடி அவர்கள் ஃபோனில் பேசுறதும், இந்த பக்கம் விஜய் அவர்கள் நேரில் போனதையும் வச்சு வீடியோ போட்டுருக்காங்க. அப்ரிஷியபிள் ஒன்று. இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல விஷயம் தான். ஆனால் போனவர் இந்த விஷயத்தை டீட்டெயிலாக அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அவர் அட்ரஸ் பண்ணுறது ஒரு மேஜரான மிஸ்டேக். சும்மா போயிட்டு தலையை காட்டிட்டு வந்தால் போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அப்படி பார்த்தா விஷால் கூட நிறைய பேரோட டெத்துக்கு போயிருக்காரு, யோகி பாபு, சந்தானம் எல்லாருமே தான் போகிறாங்க. அந்த மாதிரி விஜய் எடுத்துக்க முடியுமா? ஒரு பொலிட்டிக்கல் லீடராக ஒரு விஷயத்தை நீ போய் அட்ரஸ் பண்ணுற, ஒரு விஷயத்த பேசுகிற அப்படின்னா அதுக்கான பொலிட்டிக்கல் கிளாரிட்டியோ இது நமக்கு தேவை. அது தெரிஞ்சுட்டு போய் பேசணும். தெரியாமல் போய் பேசினா ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி போய் அந்த இடத்துல போயிட்டு சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு அந்த துப்பாக்கி சூட்டில். இதே முதல்வர் அவர்கள் இதுக்கு முன்னாடி 24 பேர்கிட்ட பேசினாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. வேங்கவையில் ஒரு ரொம்பவே ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக பல இடங்களில் நடந்திருக்கு. வேங்கைவயலில் நடந்த விஷயங்களை பற்றி முதல்வர் இன்னுமே வந்து டீட்டெயிலாக ஒரு விஷயம் பேசலை, அந்த மக்கள்கிட்ட யார்கிட்டையும் பேசலை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே இல்லை. வேங்கைவயல் மட்டுமான்னு கேட்டால் கள்ளக்குறிச்சியில் ஒரு 60 பேர் செத்தாங்க. 60 பேர் செத்தாங்க.
64 சம்திங் நினைக்கிறேன்.
கவர்மெண்ட் வந்து பல டேட்டாஸ் வந்து வெளியிடுது.
ஓகே, ஓகே.
ஏற்கனவே அவங்களோட குடும்பத்துக்குலாம் 10 லட்ச ரூபாய் நிவாரண தொகைன்னு சொன்னாங்க. ஆனால் அதை பற்றின டீட்டெயிலான விஷயங்கள் எங்கேயுமே இல்லை.
வரல.
ஜகபர் அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா லாரி ஏற்றி கொண்டு இருந்தாங்க. அவருக்கும் மணல் கொள்ளை குறித்து பேசின ஒருத்தர், அதுக்குமே இவங்க எதுவும் பேசவே இல்லை.
மணல் கொள்ளை குறித்து பேசியிருந்தார்.
இந்த மாதிரி விஷயங்கள் டீட்டெயிலாக இவங்க அனலைஸ் பண்ணணும், டீட்டெயிலாக பேசணுன்றது தான் விஷயம். எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தா மட்டும் தான் அந்த பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆகும். இந்த பொலிட்டிக்கலாக யூஸ் பண்ணிக்கிறாங்களா, இப்போ திமுக வந்து அரசு வேலை கொடுக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சேர்த்து 24 பேரோட நிலைமை அவங்களுக்கு இதே கொடுப்பீங்களா? இதே நிவாரண தொகை
ஸோ இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதால் தான் திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பப்ளிக் ஃபேம் டெஃபினெட்லி நான் இல்லைன்னு மறுக்க முடியும். இதுக்கு முன்னாடி நடந்த 24 பிரச்சனைகள் இவங்க அதை பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. இது இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா தேவின்னு ஒரு விஷயம் வந்து எடப்பாடி சமயத்தில் ரொம்பவே ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தங்க கவர்னர் வரைக்கும் எனக்கு லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை தவறான வழிக்கு கூப்பிட்டதா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு.
ஒரு ப்ரொஃபஸர்.
இந்த மாதிரி பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. நம்ம காலப்போக்கில் அப்படியே மறந்துடும். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை சரியில்லாதவங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லி அப்படியே வந்து கடந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க பின்னாடி யார் இருந்தது அந்த ஒரு சீரியஸான ப்ரோபிங்கிறது நடக்கல.
ஸோ அதே மாதிரி தான் இந்த இஷ்யூலையுமே வந்து அங்கே அடித்த காவலர்கள் மேலே மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு உத்தரவிட்ட உயர் அதிகாரிகளோ இல்லை அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மீதோ இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
கம்ப்ளைண்ட்டே கிடையாது, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான்.
ஓகே. இன்ஃபர்மேஷனுக்கே எப்படி அப்படின்னா இப்போ
சிஎஸ்ஆர் போட்டிருந்தா நம்ம கம்ப்ளைண்ட்னு எடுத்துக்கலாம்.
ஓகே.
கம்ப்ளைண்ட்டாக உங்க கிட்ட கொடுக்குறப்ப தான் அதை அஃபிஷியலாக வரணும்.
அஃபிஷியலாக வரும்போது மட்டும் தான் நம்ம ரியாக்ட் பண்ண முடியும்.
அஃபிஷியலாக வராதப்ப எப்படி 5 பேர் போனாங்க, போலீஸ் எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. யாருக்கிட்டலாம் இவங்க அந்த இது பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்குன்றது நமக்கு தெரியணும். இப்போ அந்த ஜெய்பீம் படத்தை ரெஃபரன்ஸ் ஆடுறதுல கூட இதுக்கு முன்னாடி இப்போ நிறைய அன்கிளைம்டு டெட் பாடிஸோ இல்லை ரோட்டு அடிப்பட்டு செத்துட்டாங்க, மர்மமான முறையில் மரணம்ன்ற மாதிரியான விஷயங்கள் ரெகுலராக நம்ம பேப்பரில் பார்த்துட்டே இருக்கோம். ஒருவேளை இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்த மாதிரி தனிப்படையினால் நடந்துருந்துச்சுன்னா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? சரி, இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு, தனிப்படைகள் என்னென்ன கேஸ்லாம் விசாரிக்கணும், யாரும் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கைட்லைன்ஸோ இல்லை ஒரு ஆர்டரோ சர்க்குலரோ கொடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது. அர்ஜென்ட்டாக தனிப்படையை ஏன் கலைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா?
ம்.
அங்கேயே இன்னொரு சந்தேகமும் வருதுல்ல, எந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக காவல்துறைன்னு போட்டு சட்டம் ஒழுங்குன்னு போட்டு நம்ம எல்லாம் பாதுகாப்பாக மல்டி லெவலில் போட்டு உளவுத்துறை வரைக்கும் நம்ம வச்சிருக்கோமோ அந்த மக்களுக்கு அந்த வேலியே பயிலும் என்ற கதையை அந்த மக்களை காவல்துறையை அடிச்சு கொள்ளுது. இந்த டைம்ல போலீஸ் ரிஃபார்ம்ஸ் பற்றி ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. போலீஸ் ரிஃபார்ம்ஸ் நிச்சயமாக தேவைப்படுற ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப மட்டும் போலீஸ் ரிஃபார்ம்ஸை பற்றி பேச வேண்டிய தேவையும் கட்டாயமும் ஏன் ஏற்படுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ச்சியா இந்த இடத்துல காவலர்கள் பலிக்கடை ஆக்கப்பட்டார்களா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரதிகாரிகளின் பேச்சை மீறி செயல்பட முடியாத நிலைமை தான் காவல்துறை, ராணுவம் உட்பட பல இடங்கள்ல நடக்குது. பல இடங்கள்ல அந்த ப்ரெஷரை தாங்க முடியாம காவலர்கள் தூக்கு மாட்டிட்டு செத்தது, துப்பாக்கியால சுட்டு செத்த சம்பவம்லாம் இருக்கு. கேட்டா வீட்டுல பிரச்சனை, பொண்டாட்டி விடுற பிரச்சனை, குடும்பத்தை கடன் பிரச்சனை அப்படின்ற மனுஷங்க சொல்லி நகர்ந்து போயிடுவாங்க. காவலர்களுக்கும் எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, அதை அட்ரஸ் பண்ணணும். நம்ம அந்த அந்த சார்ந்த விஷயங்கள் டீட்டெயிலாக பேசலாம். இப்போ உங்களோட கேள்வி
பட் பேக் டு இந்த இஷ்யூல வரணும் அப்படின்னா, ஒரு ஒரு சாமானிய ஒரு இளைஞனா பார்க்கும்போது அந்த ஏடிஎம்கேல ஆட்சியில பண்ண அந்த இஷ்யூ வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நடிகர்கள் தைரியமா குரல் கொடுக்குறாங்களா, அவங்க கட்ஸை பாராட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. பட் இப்போ அவங்களா ரியாக்ட் பண்றதை பார்க்கும்போது ஒருவேளை ஏதோ லாபத்துக்காக வந்து பண்றாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ரியாக்டே பண்ணலை.
அது இப்போ மக்களுக்காக வந்து படம் நல்ல படங்கள் நடிக்கிறாங்க, மக்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லணும் போது ஐ மீன் அவங்களுக்கு ஓகே ஓகே ஓகே.
மக்களுக்காக அப்படின்ற விஷயத்தை வந்து என்னால மாறுபடணும்னு நினைக்கிறேன், அவங்களோட தனிப்பட்ட தேவைக்காக.
பட் ரசிகர்கள் வந்து நடிகர்களை வந்து ஒரு எப்பவுமே ஒரு பெரிய விஷயமா பார்ப்பாங்க.
இப்போ இதே நடி இல்ல இல்ல
அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு மக்கள் அதை எதிர்பார்க்கறாங்க. இந்த மாதிரி
இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து கொஞ்சம் மாறுபடுறதா தான் நான் யோசிக்கிறேன். ரசிகர்கள் நடிகர்களை உச்சபட்சத்துல வச்சு பாக்குறாங்க, கடவுளுக்கு நிகராக வச்சு பாக்குறாங்கன்றதை நான் ஏத்துக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு கிரேஸ்ன்றது தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா அரசியல் அப்படின்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதை அப்படியே ஏத்துக்கிறாங்கன்னு கேட்டா கிடையாது. ஏன் அப்படின்னா அப்படி சொல்றது அப்படியே ஏத்துக்கலன்றதோட ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கமல் கட்சியை ஆரம்பிச்சு அந்த ஒரு விஷயம், ரஜினி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு சில விஷயங்களை மக்கள் ஏத்துக்கவே இல்லை.
கமல்ஹாசன் வந்து
இளையராஜா வந்து அம்பேத்கருக்கு நிகராக மோடியை ஒப்பிடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்க ஏத்துக்கவே இல்லை. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு கிளாரிட்டி இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து விஜய் அவர்களே நீங்க சொல்லியிருந்தீங்க, அவரே நீட் சம்மந்தப்பட்ட விஷயத்த கல்வி விருது வழங்கும் விழாவில் பேசுறாரு, அதையுமே ஜனங்க ஏற்றுக்கவே இல்லை. அப்போ ஜனங்களுக்கு பொலிட்டிக்கல் கிளாரிட்டின்னு ஒன்று இருக்கு. சினிமா ஃபேம் மட்டுமே போதாது. சினிமா ஃபேம்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி தான். அந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல நீங்க நின்னா ட்ரெயின் ஏறணுமோ அந்த இடத்துல தான் நீங்க போய் நிற்கணும். அப்போ அதுக்கேற்ற அந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை இந்த தலைவர்களோ நடிகர்களா இருக்கு, தலைவர்களா ஆகணும்னு நினைக்கிற நடிகர்கள் நிச்சயமா வளர்த்து
பட் ஆனா வந்து இப்போ எல்லா விஷயத்துக்கும் வந்து சினிமாக்காரங்க ரியாக்ட் பண்ணணும்னு மக்கள் எதிர்பார்க்கறதும் தவறான விஷயம்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினெட்லி.
ஓகே.
அவன் காசு வாங்குறான், நடிக்கிறான், போறான்.
நடிக்கிறா தொழில் அவனுக்கு அது.
ஆமா, இதே நடிகரே நல்ல கதையா இருக்கட்டும், நல்ல படமா இருக்கட்டும், காசு பெண்டிங்கா இருந்தா படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஹோல்ட் பண்றானா இல்லையா?
ம். டப்பிங் பேசும்போதே ஃபுல் அமௌண்ட் வேணுன்றாங்க.
இது டப்பிங் காசு கொடுத்தாதான் டப்பிங்க்கு தனி அமௌண்ட் கேட்டு வாங்குறாங்கன்ற கம்ப்ளைண்ட்லாம் இருக்கு.
ம், ம், ம்.
நடிக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, டப்பிங்க்கு வரதுக்கு தனி அமௌண்ட்டுன்னு கேட்டு வாங்குறாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கு. நடிகர்கள் மக்களுக்கான நலனா யோசிக்கிறாங்க செய்யறாங்கன்னு கேட்டால் டெஃபினட்டா கிடையாது. 10 படத்துல குடிக்காரனா நடிக்கிறவன் ஒரு படத்துல வந்து யோகின்னு அவன் யோகியனான்னு கேட்டால் கிடையாது. அப்படி பார்த்தா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எம்ஜிஆர் டெஃபினட்டா வந்து பல பேர் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கான காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் மது சார்ந்த விஷயங்களோ போதை மருந்து சார்ந்த விஷயங்களோ கன்சியூம் பண்ற மாதிரி எந்த ஒரு கேரக்டரும் நடிச்சதே கிடையாது. அந்த ஒரு விஷயத்துல எம்ஜிஆரை பாராட்டலாம். ஆனா அந்த மாதிரி பேருக்கு நடிகர்கள் நடிக்கிறாங்களான்னு கேட்டா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே வந்து பாத்தீங்கன்னா வச்சுதான் வந்து பண்றாங்க.
ஓகே.
அப்போ அப்படி இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு இந்த மாதிரியான ஒழுக்கங்களையோ இதுவோ எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு தான்.
எதிர்பார்க்க முடியாது.
இந்த கம்பாரிசன் ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து தப்பான விஷயம் தான். நடிகர்கள் பணத்திற்காக தான் நடிக்கிறாங்கன்றது நல்லா முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 1000 கோடி ரூபாய் விட்டு வந்தாங்க, 200 கோடி ரூபாய் விட்டு வந்தாங்க, நான் இதுக்கப்புறமா வந்து மக்கள் பணி மட்டும் தான் செய்ய போறேன், இதுதான் என் கடைசி படம், நான் படமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க.
நீங்க யார சொல்றீங்கன்னு புரியுது.
ஓகேவா?
பட் ஆனா வந்து இப்போ நீங்களே சாதாரணமா ஒரு 1,00,000 2,00,000 வேலையில இருக்கீங்க அப்படின்னா, அத விட்டுட்டு வந்து நீங்க போய் ஒரு விவசாயம் பண்ணுங்க. இல்ல அவங்க வந்து ஒரு வேற உங்க துறையிலேருந்து வேற ஒரு துறைக்கு போய் நீங்க ஒரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பா அத ஆப்வியஸா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. பட் விஜய் அப்படி வரும்போது வந்து அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஹைப் இருந்துச்சு. ஏன்னா சாமானிய மக்களுக்கு நீங்க உள்ள நெறைய politics, அதுக்கு மேல நெறைய வந்து அவருடைய விஷயங்கள்லாம் இருக்கும். நெறைய யோசிச்சு வந்திருப்பாரு. பட் ஒரு சாமானிய மக்களா பார்க்கும்போது, பார்றா அவ்ளோ பெரிய விஷயத்த விட்டுட்டு வராரு நமக்காக அப்படின்ற ஒரு விஷயம் தான் மக்களுக்கு தோணுன ஒரு விஷயமா இருக்கும். இப்போ விஜய் வந்து ஓகே ஒரு வந்து ஒரு எலைட் politics பண்றாரு அப்படின்ற மாரியும் நெறைய பேர் சொல்றாங்க. ஒரு சில இடங்களுக்கு மட்டும் தான் விஜய் வெளில வராரு, தலைய காட்டுறாரு. அது இன்னும் அதிகமாச்சுன்னா மக்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல விஜய் இதுவே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா ஃபாலோ பண்ணா எல்லா விஷயத்துக்கும் வெளில வந்தா அவருக்கான அந்த ஹைப் குறையும்னு நினைக்கிறாரா?
சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியில் அவைலபிளாக இருந்தால் ஹைப் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்பவே அதிகம்.
ம், ம்.
அதை இது பண்ணிப்பாங்க. அப்படி இல்லை நான் ஃப்ரீக்வெண்ட்டாக வெளில வரப்போ அதை பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து நலத்திட்ட உதவியாக வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. இப்போ எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா உச்சபட்சத்தில் இருந்த நடிகர், சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரை ஈஸியாக டேரெக்டாக சந்திச்சாரு. இந்த நரிக்குறவர்கள் குடிக்காரர்கள்லாம் டேரெக்டாக மீட் பண்ண இந்த வார்த்தைகள்லாம் சொல்லலாமான்னு தெரியல. அந்த அந்த மாதிரி பழங்குடியின சமூக மக்களையும் ஈஸியாக சந்திச்சு பேசினாரு, தோளில் கை போட்டு பேசுவார், முத்தம் கொடுப்பாருன்ற மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்பவே கனெக்டிவிட்டியாக இருந்துச்சு.
ஓகே. ம். ம், ம்.
இப்போ நீங்கள் விஜய் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ அடிக்கடி வெளில வராருன்றதை தாண்டி அவர் பவுன்சர்களை தாண்டி ரசிகர்களே தொட விட மாட்டாருன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கு.
பட் அது சேஃப்டி மெஷர்ஸா கூட இருக்கலாம்ல.
தொடர்ச்சியாக சேஃப்டி மெஷர்ஸ் ஓகே, நார்மலான விஷயம் தான். ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ரசிகர்களுக்கும் நடிகர்களுக்குமான இடைவேளைன்றது காசு வாங்கி நடிக்கிறான், அவன் காசு கொடுத்து டிக்கெட் பார்க்குறான், நடுவில் ஒரு ஸ்பேஸ்ன்றது இவங்க தனிப்பட்ட முறையில். ஒரு தொண்டருக்கும் அரசியல் தலைவருக்குமான தூரம்ன்றது இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா முன்னாள் முதல்வர்கள் கலைஞராகட்டும் சரி, ஜெயலலிதா ஆகட்டும் சரி, டைரக்டா வந்து இருக்கிற தொண்டர்கள் கிட்ட, ஐ மீன் தொண்டர்கள் கட்சி நிர்வாகிகள் கிட்ட, கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட டைரக்டா பேசுவாங்க. என்ன பிரச்சனை அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம கேட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து முதல்ல கட்சிக்காரங்க கிட்டே ப்ராப்பராக பேசலை அப்படின்னா மக்கள்கிட்ட எப்படி அவர் நடந்துப்பாருன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம், ம்.
ஓகேவா? மூஞ்சி சோகமாக வச்சுக்கிறதோ எல்லாமே விஷயங்களை நடிகராக வந்து இவங்க எல்லாமே பண்ணிட்டு போயிட முடியும். ஆனால் மக்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த ஒரு கஷ்டத்தை தோள் கொடுத்து தோளோட தோள் கொடுத்து நிற்கிறதுக்குமான வாய்ப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான தலைவனுக்காக மட்டும் தான் முடியும். அந்த மாதிரி விஷயங்களை விஜய் வந்து கொஞ்சம் வளர்த்துக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
என்ன?
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்களை அவர் சந்திக்கணும், ரசிகர்களை தாண்டி. இப்போது ஸ்டாலின் அவர்கள் ஆகட்டும் சரி, இப்போ எடப்பாடி அவர்கள் ஆகட்டும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் போகிறப்போ இந்த கோரிக்கை மனுன்றது வரும். இந்த எங்கள் ஊரில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, அதை அட்ரஸ் பண்ணி கொடுங்க. சீமான் அவர்களுக்கு வருது, வேல்முருகன் அவர்களுக்கு வருது, அன்புமணிக்கு வரும், திருமாவளவனுக்கு, எல்லாருக்கும் கோரிக்கை மனு நிறைய பார்த்தீங்கன்னா போகிறப்பெல்லாம் லெட்டர் மனு விஜய் கிட்ட எத்தனை பேர் கொடுக்குற இல்லை, லோக்கலாக சால்வ் பண்ண முடிய இஷ்யூலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இறங்கி சால்வ் பண்ணுவாங்க.
அது வருது. ஆனா வந்து அதுக்கெல்லாம் வந்து
அதனால தான் இன்னுமே டீப் the root வரைக்கும் அந்த இடத்துல பாமகவோ விசிகாவோ டிஸ்கஸ் பண்ண கம்யூனிஸ்ட் கட்சிகளோ டிஸ்கஷன் மெட்டீரியலுக்குள்ளேயே இருக்குது, ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் அதை பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதுனால தான் தமிழக வேல்முருகனோட கட்சியுமே அதை ரெகுலராக பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ஏதாவது விஷயம் ஜனங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா எடுத்த மாவட்ட செயலர் கொடுப்பாங்க, என்னன்னு பாருன்னு சொல்லிட்டு. அதை அட்ரஸ் பண்ண முடியுமா? யார்கிட்ட அட்ரஸ் பண்ணணும்? தாசில்தாரா, ஆர்டிஓவா, என்ன ஏதுன்னு அட்ரஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு கோரிக்கை முன்னு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, இந்த ஆஃபீஸ் இந்த விஷயத்தை செஞ்சு தர மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை வேற ஏதாவது சீரியஸ் இஷ்யூ இருக்குது, வேணும்ட்டே அதை நிறுத்துறாங்க, இல்லை நிதியை ஒதுக்க மாட்டாங்கன்றாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருந்துச்சுன்னா ஒரு போராட்டம் நீங்கள் ரெகுலராக பார்த்துருப்போம். எந்த ஒரு நெல் கொள்முதல் விலையை தராமல் இருக்கிற இவங்களை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்சி இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம், ஒரு அட்டைப்படம் மாதிரி ஒரு செய்தி, கட்சிக்கு அது செய்தி, அந்த மக்களுக்கு அது ஒரு நிவாரணம்.
ம்.
அதனால தான் அந்த கட்சியை நம்புறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளையோ பாமகவையோ விசிகாவையோ ஏன் இந்த ஜனங்க நம்புறாங்கன்னா காரணம் இது போன்ற போராட்டங்கள் தான். சின்ன சின்ன போராட்டங்களை அடையாள போராட்டமாக பண்ணுவாங்க. அதிமுக திமுகவே இதை பண்ணும், எதிர்கட்சியாக இருக்கிறப்போ அதிமுக திமுகவே இதை பண்ணும்.
ம்.
சின்ன சின்ன இடங்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை அந்த மக்களோட சேர்ந்து ஒரு இணைப்போ அந்த பிணைப்போட வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கட்சிக்காரன் தப்பு பண்ணானா இந்த கட்சிக்காரங்கிட்ட போனோம்னா நமக்கு நியாயம் கிடைக்கும்னு நம்பணும். இந்த கட்சிக்காரன் எதுவாவது பண்ணுவானா அந்த கட்சி தலைவரே பேசவே என்னன்னா இந்த கனெக்டிவிட்டி தலைவருக்கும் தொண்டருக்கும்
ஸோ மக்களுக்கும் விஜய்க்குமான இடைவெளி வந்து ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்றீங்களா?
அதிகமாயிட்டே இருக்குன்றது அந்த இடைவெளி குறையவே மாட்டேங்குதுன்றது.
ம்.
இப்போ அதிகமாகுதா அதிகமாகுதான்னு கேட்டா இல்லை, அந்த இடைவெளியை விஜய் குறைக்கணும்.
ஒரு இடைவெளி இருக்கு. அத குறைக்க விஜய் முயற்சி பண்ணணும்னு ஓகே.
நீங்க சொன்னது அந்த இடைவெளியை எவ்வளவு சீக்கிரம் விஜய் குறைக்கிறாரோ அவ்வளவு சீக்கிரம் மக்களோட அந்த ஸ்பேஸை மக்கள் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
Okay, okay.
அவர் எங்க போகணுமோ அவர் அங்கே போவார். அந்த ஸ்பேஸ் அவர் குறைக்காத வரைக்கும் அவரோட ஆசைன்றது கொஞ்சம்
அதோட ஆசையா மட்டும் தான் இருக்குன்றீங்களா?
கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்றேன்.
ஓகே.
பல பேரோட ஆசையா இருக்கு, அது கொஞ்சம் லேட்டாக வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஸோ இவ்வளோ நேரம் நெறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. ஒரு ஒரு சாமானியா ஒரு விஷயத்த பார்க்குற பார்வைக்கும், ஒரு அரசியல் உள்ள இருந்து அந்த விஷயத்த பார்க்குற பார்வைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நீங்க வந்து தெளிவா சொல்லியிருந்தீங்க. அண்ட் இத பார்க்குற ஆடியன்ஸா இருக்கட்டும், நீங்க இந்த விஷயத்த பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழ கமெண்ட் பண்ணுங்க. And thank you.
Thank you.